எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Sudha Kani Family என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, குட்டி அழகான விளாக் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் விசேஷ வீட்டுக்கு வந்தோம் மாப்பிள்ளை வீடு பார்க்குறக்காக. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா களை வெட்டிக்கிட்டு இருந்தாங்க 3 பாட்டியம்மா அவங்களும். சரி உங்கள்கிட்ட காமிக்கலாமேன்னு பாருங்கள். பாசிப்பயிறு தான் விதைச்சிருக்காங்க, அதில் தான் களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கீரைங்க, நாங்கள் அன்ன சொப்புன்னு சொல்லுவோம். மயில் கீரை, கீரையாக நிறைய இருக்குது. பூரா பார்த்திங்கன்னா களை முளைச்சி போய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தாங்க மழை பெஞ்சிருக்கு, களை வெட்டலாமேன்னு பாட்டியம்மா அவங்க களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஈரம் இல்லாமல் ரொம்ப காஞ்சி போனால் வரட்டு வரட்டுன்னு களை வெட்ட நல்லா இருக்காது. கொஞ்சமாவது ஈரப்பதம் இருந்தால் தான் வெட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். பாட்டியம்மா பிடிங்கி கொடுக்க சொல்ல பிடிங்கி கொடுத்தாங்க. அதுவும் ஒரு கீரை தாங்க. அது துயில் கீரை ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. இந்த மாதிரி வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா கீரையெல்லாம் பிடுங்கி அப்படியேவும் மடியில் வச்சு வீட்டில் வந்து கடையிறது, பொரியல் வதக்கி சாப்பிட்றது, கூட்டாக வச்சு சாப்பிட்லாம். கிராமத்தில் இருந்து அது ஒரு தனி சுகந்தாங்க. கிராமத்து வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெளியில் அதிகமாக விலைக்கெல்லாம் காய்கறியெல்லாம் வாங்க தேவையில்லைங்க. இது பார்த்திங்கன்னா துத்தி இலை. துத்தி இலை பைல்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த வேலி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா துத்தி இலையாக தாங்க இருக்குது. நிறையா துத்தி இலை தான் அதிகமாக இருக்குது. நாங்கள் சரி விசேஷத்துக்கு போயிட்டு இந்த கீரையெல்லாம் கொண்டு வரக்கூடாது என்னமோன்னு தான் நான் பிடுங்கல. அந்த பாட்டியம்மா கேட்டாங்க பிடுங்க சொல்லவும், வீட்டுக்கு கொண்டு போறியாப்பா அப்படின்னாங்க. இல்லை பாட்டி, நான் வீடியோவில் காமிக்கிறதுக்காக தான் இந்த கீரை பிடுங்கி கொடுக்க சொன்னேன் அப்படின்னு சொன்னேங்க. நல்லா பேசிக்கிட்டேவும் ஜாலியாக பாட்டியம்மா அவங்க களை வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. நானும் கொஞ்ச நேரம் அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த சிவப்பு கலர் சேலை பாட்டி அவங்க தான் ஓனர், இந்த தோட்டத்து காட்டோட ஓனர் அம்மா அவங்க தான். அவங்க கூடயும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியேவும் விசேஷம் எல்லாம் முடிஞ்சு நான் சாப்பிட்டு தாங்க வந்தேன். அப்போ இவங்களோட பேசிகிட்டு இருக்கவும் கூப்பிட்டாங்க கொஞ்சம் நேரத்துலேயேவும், டைம் ஆயிடுச்சு கிளம்பணும்னு சொன்னாங்க. இவங்களோடையும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். பாட்டியம்மா நல்லா பேசினாங்க. எங்கேருந்து வந்திருக்கீங்கப்பா என்ன ஏதுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி விசேஷத்துக்கு வந்தோம் பாட்டி அப்படின்னு, மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்தோம், கல்யாணமெல்லாம் எப்போன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. துத்தி இலை இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது தேங்காய் மாதிரி நறுச்சு நறுச்சுன்னு இருக்குங்க. அதில் இருக்கிற விதை, இது பேர் தெரியல. நல்லாயிருக்கும். அந்த பாட்டியை நல்லா காமிங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்படியே வாயில் போட்டாங்க, சாப்பிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த முடக்குத்தான் கீரை, அதுவுமே இருக்குது, முளைச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இந்த தோட்டத்தில் காட்டில் அதுவாகவே தானாக கீரைகளை எல்லா கீரையுமே முளைச்சிருக்கும். நம்ம வெளியில் இருக்கிறனால அந்த அருமை தெரியல. கூப்பிடவும் நான் வந்துட்டேங்க. அவங்களோட பேசிட்டு போயிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இந்த வீடு தான் விசேஷ வீட்டுக்காரவங்க வீடு, மாப்பிள்ளை வீடு. வீடு நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்களும் வந்து அப்படியேவும் ஆட்டோ ஏறி அவங்க கிளம்பிட்டாங்க. நாங்கள் பின்னாடி எங்கள் சித்தப்பா கூட பைக்கில் ஏறிட்டாங்க. நானும் தங்கச்சியும் ஏறி ஆண்டிப்பட்டியில் வந்து அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.